இனிய சான்றோர்கள் பெருமக்களே, மெய்யன்பர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் புதையல் என்ற தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து சிந்தனையை சிந்தித்துக் கொண்டு வருகிற பொழுது இன்று ஒரு அருமையான சிந்தனை என்னவென்றால், தமிழ் மொழியில் உயிரெழுத்து என்றும் மெய்யெழுத்து என்றும் இரண்டு பிரிவு உண்டு. ஆயுத எழுத்து தனியாக இருக்கிறது, உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து என்று தனியாக ஒன்று இருக்கிறது. அது உயிர் மெய்யும் சேர்ந்தது. இதில் என்ன அழகு என்றால், அந்த எழுத்தை சொல்ல வந்த தமிழன் அதற்கு அடை உயிர் எழுத்து என்று வைத்தான். உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் உடம்பை இயக்குகிறது. உயிர் போய்விட்டால் உடம்பு இயங்காது. அப்ப உடம்பை இயக்குவதற்கு உள்ளே இருக்கிற உயிர் போல மெய்யெழுத்தை இயக்குவதற்கு அதோடு சேர்ந்திருக்கிற உயிரெழுத்து உதவுகிறது என்ற கருத்தில்தான் மெய்யெழுத்து என்று உடம்பு என்று அந்த புள்ளி எழுத்தை வைத்துவிட்டு அதை இயக்குகின்ற உயிரெழுத்து உயிரெழுத்து என்று வைத்தான். மெய்யின் இயக்கம் அகரமுடு சிவனும் என்பது தொல்காப்பிய நூற்பா. இதைத்தான் அந்த மெய்யெழுத்தை உடம்பு என்றே சொல்லுகிறார் நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த நூற்பாவை பார்த்தா சைவ சித்தாந்த தொடர் மாதிரி இருக்கும். இல்லை, அது இலக்கண தொடர். உடல் என்பது மெய்யெழுத்து, உயிர் என்பது உயிரெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்று பேசியிருக்கிறார். அடுத்து ஒரு சிந்தனை என்னவென்றால், இந்த இக்கு என்ற மெய்யெழுத்தும் அ என்ற உயிரெழுத்தும் சேருகிற பொழுது உயிர்மெய் எழுத்து என்று கா என்ற ஒரு ஒலி, ஒரு எழுத்து பிறக்கிறது, அமைகிறது. இப்போ என்ன ஒரு கேள்வி என்றால், இக்குக்கு அரை மாத்திரை, ஆனாவுக்கு ஒரு மாத்திரை, இரண்டு சேர்ந்தா காணாவுக்கு ஒன்றரை மாத்திரை இருக்கணும். இல்லை, அந்த காணாவுக்கு ஒரு மாத்திரை தான். அப்போ இந்த காணாவில் எந்த மாத்திரை போயிடுத்து? மெய்யெழுத்தின் மாத்திரை மறைந்து விட்டது. அப்போ மெய்யெழுத்து இந்த உயிரெழுத்தோடு சேருகிற பொழுது தன் மாத்திரையை விட்டு கொடுத்து விட்டது. அப்படி என்றால் இக்கு என்ற மெய்யெழுத்தோடு ஆ என்ற உயிரெழுத்து சேருகிற பொழுது வல்லான் வகுத்தது வாய்க்கால் என்று அந்த உயிரெழுத்து அந்த மெய்யெழுத்தை சாப்பிட்டுட்டு கபலீகரம் எடுத்தானா? இல்லை. இக்கு தன் மாத்திரை அரை மாத்திரை இழந்து நிற்க உயிரெழுத்து தன் ஒரு மாத்திரை பெற்று கா என்ற எழுத்தில் இருக்கிறது. ஆனால் உயிரெழுத்து என்ன விட்டு கொடுக்கிறது என்றால் தன் வடிவத்தை விட்டு கொடுத்து விட்டது. காணாவில் பாருங்க, இக்கு எழுத்துல ஒரு புள்ளி போய் இருக்கும், அங்கே ஆனாவை காணும். அப்ப இக்கு என்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் இணைகிற பொழுது, உயிர்மெய் எழுத்தாக ஆகிற பொழுது மெய்யெழுத்து தன் அரை மாத்திரை விட்டு கொடுக்கவும் உயிரெழுத்து தன் வடிவத்தை விட்டு கொடுக்கும் சம்மதிக்கின்றன. இதன் மூலமாக நாம் என்ன ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இரண்டு நண்பர்கள் இணைந்து வாழ வேண்டும் என்றாலும், ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து இணைந்து வாழ வேண்டும் என்றாலும் ஒருவருக்கொருவர் அவங்கவுங்க பங்குக்கு விட்டு கொடுக்கணும். நான் விட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்வது ஒற்றுமைக்கு அடையாளம் இல்லை. இதை நம்முடைய தமிழ் மொழியினுடைய எழுத்தே கற்றுக் கொடுக்கிறது.
திருமண வீட்டில் நாம் வாழ்த்துகிற பொழுது உயிர்மெய் எழுத்து போல வாழுங்கள் என்று சொல்லுங்க. உயிர்மெய் எழுத்தில் ஒன்று விட்டு கொடுக்க இன்னொன்று இன்னொன்று விட்டு கொடுக்கிறது. இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில் காஃபி சாப்பிட்றோம். காஃபி என்பது ஒரு தனிப்பொருள் அல்ல, அது மூன்றின் சேர்க்கை. பால், டிகாஸ், ஜீனி. என்ன தெரிகிறது? பால், டிகாஸ், ஜீனி தனித்தனியாக இருந்தால் மூணு தனி பெயர்கள், மூணு சேர்ந்தால் காஃபின்னு ஒரு பொருளாயிடுது. ரொம்ப சுவையான பொருளாகிறது, எல்லாருக்கும் விரும்பப்படுகிறது. அதில் என்ன பெரிய சிறப்பு? பாலோடு டிகாஸ் சேருகிற பொழுது பால் தன் நிறத்தை விட்டு கொடுத்து விடுகிறது, வெண்மையை காணும். டிகாசன் தன் துவர்ப்பு தன்மையை விட்டு கொடுக்கிறது. ஜீனி தன் வடிவத்தையே கரைத்து கொள்கிறது. அப்போ மூணு சேர்ந்து காஃபி என்ற ஒரு பொருள் கிடைக்கிறது. காஃபியின் தத்துவம் தான் விட்டு கொடுத்தலின் தத்துவம். உயிர்மெய் எழுத்தின் தத்துவம் தான் விட்டு கொடுத்தலின் தத்துவம். தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை கேட்பவர்கள் இனி வாழ்க்கையில் ஒருவருக்கொரு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்து வெற்றி பெறுங்கள் என்று வாழ்த்துகிறேன். இதுவே இன்றைய புதையல்.